ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து ஹோம் டேப்பில் இருக்கிற கட் காப்பி பேஸ்ட் இந்த ஃபார்மேட் பெயிண்டர் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து ஹோம் டேப்புக்குள்ளே இருக்கிற நெக்ஸ்ட் குரூப் வந்து ஃபாண்ட் குரூப். இந்த குரூப்பை வந்து டக்குன்னு பார்த்துடலாம். அதாவது இதில் இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குது, எப்படி நம்ம இந்த டீட்டெயில்ஸை வச்சு நம்ம எப்படி நம்ம வந்து டேட்டாஸ் எல்லாம் ரெடி பண்ணும்போது வந்து எப்படி யூஸ் ஆகும்னு பார்க்கலாம். இது வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு நான் வந்து கொஞ்சம் இங்கே கண்டென்ட்ஸ் போட்டுக்கிற டேட்டாவில் நான் வந்து ஒரு வாட்டி கிளிக் இங்கே பண்ணிவிட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து கீபோர்ட் ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணுவேன். கீபோர்ட் ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணும்போது வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து இது என்னதுன்னு க்ளீனாக தெரியும். மவுஸ் டச் பண்ணாமல் கீபோர்டில் வந்து அப் ஏரோ டவுன் ஆரோ போகிறேன். ஸோ நான் வந்து இங்கே இந்த இடத்துல வந்து நான் டேட்டா என்ட்ரி பண்ணிக்கிறேன். ஸோ என்ட்ரு பண்ணிக்கிறதுக்கு வந்து நான் ஜஸ்ட் டைப் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபாண்ட் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என்ன இருக்குது நம்மக்கிட்ட வந்து size, big size, small size, அதே மாதிரி வந்து Bold, italic, அப்புறம் வந்து Underline. Italic ஸ்பெல்லிங் ராங் ஆகுது எனக்கு தெரியும், அது பர்பஸாக தான் பண்ணேன். அதுக்கு டீட்டெயில்ஸ் நான் அப்புறமா சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து Background Color, அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து Font Color. நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ஆப்ஷன் வந்து Borders. ஸோ இந்த மாதிரி என்கிட்ட டேட்டா எல்லாமே போட்டாச்சு. சரியா? போட்டு அப்புறம் வந்து இங்கே பார்த்தாக்கா என்னோடய காலம் தாண்டி இங்கே வந்து Background Color போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஸ்மாலர் சைஸ் கூட அதுக்கு வந்து கொஞ்சம் வெளியே போயிருக்கு. இதெல்லாமே வந்து எனக்கு ஒரே காலமில் தான் டிஸ்பிளே ஆகணும். நான் இருக்கிற காலம் வந்து டி காலம். எனக்கு வந்து எல்லாமே இதே இடத்துல வந்து டிஸ்பிளே ஆகிறதுக்கு வந்து நான் இங்கே ரைட் கிளிக் பண்ணிக்கிறேன். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபார்மேட் காலம் விட்த்து சூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா இங்கே வந்து மவுஸு கர்சர் வந்து இங்கே எடுத்துகிட்டு போனாக்கா டி அண்ட் டி இன் பிட்வீனில் இங்கே இந்த மாதிரி டபுள் ஆரோ கர்சர் காமிக்கும். இங்கே வந்து இதை நான் டபுள் கிளிக் பண்ணாக்கா என்னோடய காலம் வந்து அது என்ன கண்டென்ட் இருக்கோ எனக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆயிரும். சரி, ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு நான் வந்து ஃபாண்ட் ஒரு வாட்டி கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து இங்கே மேலே பார்த்தாக்கா ஆப்டோஸ் நேரோன்னு இருக்க ஃபாண்ட். என்னோட இந்த ஃபாண்ட் வந்து ஆப்டோஸ் நேரோ. இந்த ஆப்டோஸ் நேரோ வந்து உங்கள் சிஸ்டமில் காமிக்காமல் இருக்க சான்ஸ் இருக்குது. என்னத்துக்குன்னா என்கிட்ட வந்து நிறைய ஃபாண்ட்ஸ் இருக்குது, தெரிஞ்சது தெரியாதது. நான் டிசைனிங் ஒர்க் பண்ணுறதுனால என்கிட்ட நிறைய ஃபாண்ட்ஸ் இருக்கும். இதே ஃபாண்ட்ஸ் வந்து உங்கள் சிஸ்டமில் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, இருந்தாலும் இருக்கலாம், சொல்ல முடியாது. சரியா? ஸோ வந்து இப்போது நிறைய ஃபாண்ட்ஸ் இருக்குது. மைக்ரோசாஃப்ட்லேருந்து வர எக்ஸலில் வந்து சில டிஃபால்ட் ஃபாண்ட்ஸ் எப்பவுமே இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம அவ்வளோவா வரி பண்ணிக்க தேவையில்லை. இப்போ எங்கே வந்து ஆப்டோஸ் நேரோன்னு இருக்கிற ஃபாண்ட்டை வந்து நான் வந்து நிறைய கம்பெனிஸில் இல்லை நிறைய பேர் யூஸ் பண்ணுற ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபாண்ட் வந்து கேலிப்ரி. இது ஸ்டாண்டர்டுன்னு சொல்ல முடியாது, ஒருத்தர் ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. நான் மோஸ்ட்லி கேலிப்ரி யூஸ் பண்ணுவேன். நிறைய வேறு வேறு கூட இருக்குது. நான் வந்து இதை ஜஸ்ட் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு வந்து இங்கே ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து மவுஸில் வந்து அப்படியே ஸ்க்ரால் வீல ஸ்க்ரால் பண்ணிகிட்டே போனாக்கா எனக்கு எது வேணுமோ நான் சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வேணுமா இருக்கிறது வந்து சீல வரும். கேலிப்ரி இங்கே இருக்கு இல்லையா, இதில் வந்து கேலிப்ரி இருக்குது, கேலிப்ரி லைட் இருக்குது, கேலிஸ்டோ எம்டி இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது இப்படி நான் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படி சூஸ் பண்ண மாட்டேன். நான் வந்து இங்கே ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டு கீபோர்டில் பேக் ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இங்கே டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணாக்கா என்னோடய ஃபாண்ட் வந்து இங்கே சேஞ்ச் ஆயிடுச்சு. சேஞ்ச் ஆனால் கூட சேஞ்ச் ஆகாத மாதிரி இருக்குது இல்லையா, அதுக்கு ஒரு ரீசன் வந்து மோஸ்ட்லி அது வந்து ரொம்ப சிமிலராக இருக்கும், அதனால தான். பட் எப்படி செக் பண்ணுறதுனா இங்கே இப்போ வந்து நான் சைஸை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தாக்கா ஆப்டோஸ் நேரோன்னு இருக்குது. அதே நான் வந்து ஃபாண்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா கேலிபிரின்னு இருக்குது இல்லையா. ஸோ என்னோடய ஃபாண்ட் வந்து சேஞ்ச் ஆயிருக்குது. ஸோ இப்போ இந்த ஃபாண்ட் வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான்னு கேட்டாக்கா சில கம்பெனிஸ் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஃபாண்டில் தான் ஒர்க் பண்ணணும்னு இருக்கும். அந்த சுச்சுவேஷனில் வந்து அந்த சுச்சுவேஷனில் தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும். சில கம்பெனிஸ் எப்படின்னா பண்ணப்போ எங்கள் டேட்டா கொடுத்தா போதும்னு இருக்கும். சில கம்பெனிங்க வந்து எங்களை வந்து இந்த க இந்த ஃபாண்ட் தான் யூஸ் பண்ணணும்னு ஏதாவது ரிக்குவயர்மெண்ட் இருந்துச்சுன்னா அந்த டைமில் வந்து இந்த ஃபாண்ட்டை சூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து சைஸ். இப்போ சைஸ் சைஸ் இருக்குது, பிக் சைஸ் ஸ்மால் சைஸ்ன்னு போட்டிருக்கேன்ல, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். சைஸை வந்து சேஞ்ச் பண்ணதுக்கு இங்கே வந்து டிஃபால்ட்டாக வந்து லெவனில் தான் இருக்கும், எல்லா எக்ஸலில் லெவனில் தான் இருக்கும். இப்போ வந்து லெவன் இருக்குது வந்து எனக்கு சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கணும்னாக்கா இங்கே வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு வேணுமாகிற சைஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து செவன்ட்டி டூ கே போகலாம். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் செவன்ட்டி டூ கே யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. மேபி யாராவது என் மாதிரி யாராவது இருந்தால் அதை யூஸ் பண்ணுவாங்க, இதை சும்மா டெஸ்ட் பண்ணதுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷனில். சரி, நான் வந்து என்னோடய ஃபாண்ட் ஃபாண்ட் வந்து லெவனில் இருந்துச்சு இல்லையா, ஃபாண்ட் இல்லை font okay font okay font வந்து லெவனில் இருந்துச்சு இல்லையா, நான் வந்து இதை சிக்ஸ்டீனுக்கு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். பார்த்தா கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லையா, இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். சப்போஸ் எனக்கு பிக் சைஸ் ஸ்மால் சைஸ்க்கு எக்ஸாம்பிள் பார்த்தாக்கா சப்போஸ் எனக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக வேணால் டக்குன்னு சேஞ்ச் பண்ணும், அது எனக்கு ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் சின்னது பண்ணணும் பெருசாக பண்ணணும் அந்த சுச்சுவேஷனில் வந்து நான் வந்து பிக் சைஸை வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து லெவனுக்கு பத்து பக்கத்தில் இருக்கிற Font Size இருக்கு இல்லையா, இன்க்ரீஸ் Font சைஸ்ன்னு இருக்கும். இதை வந்து நான் கிளிக் பண்ணால் சைஸ் வந்து பெருசு பண்ணிக்கலாம். இல்லை இங்கே சின்னது பண்ணணுன்னாக்கா சின்னது பண்ணிக்கலாம். நான் வந்து டிஃபால்ட்டாக இருக்கிற லெவனில் போடுவாங்க, நான் வந்து சிக்ஸ்டீனில் எயிட்டீன் பெருசு பண்ணிக்கிறேன். ஸோ எயிட்டீனோட Font Size வந்து பெருசு பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து ஸ்மாலர் சைஸுக்கு வந்து ஃபாண்ட்டு இன்க்ரீஸ் Font Size பக்கத்தில் வந்து டிக்ரீஸ் Font Size இருக்கு இல்லையா, இதை நான் வந்து கிளிக் பண்ணி சைஸை வந்து சின்னது பண்ணிக்கலாம். இந்த சுச்சுவேஷன் வந்து ஏதாவது பிட் அடிக்கிறதுக்கு தான் யூஸ் ஆகும். சரி ஓகே, அந்த பற்றி அதை பற்றி போகிறது வேணால், நம்ம இதை பற்றி மாத்திரம் பார்க்கலாம். ஸோ ஸ்மாலர் சைஸ் வந்து சின்னது பண்ணிக்கிறதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணி சின்னது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து Bold. Bold வந்து அதுவும் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணி நம்ம பண்ணுறது. Bold வந்து சில சமயத்தில் வந்து நம்ம வந்து எல்லாமே கால்குலேட் பண்ணியிருப்போம். கால்குலேட் பண்ணிவிட்டு டோட்டல் வந்து ஹைலைட் பண்ணோம், இல்லை வந்து ஹெட்டர்ஸை வந்து ஹைலைட் பண்ணோம். அந்த சுச்சுவேஷன் வந்து Bold யூஸ் பண்ணுவோம். போல்டை வந்து Bold பண்ணதுக்கு இங்கே வந்து பி ப்ரெஸ் பண்ணால் Bold ஆயிரும், திருப்பி ப்ரெஸ் பண்ணால் அன்போல்ட் ஆயிரும். அது வந்து இதுக்கு இதோட கீபோர்ட் ஷார்ட்கட் வந்து கண்ட்ரோல் ப்ளஸ் பி. அங்கே வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டு கீபோர்டில் கண்ட்ரோல் பி ப்ரெஸ் பண்ணால் போல்டாகும், திருப்பி ப்ரெஸ் பண்ணால் அன்போல்டாகும். நான் வந்து இதை Bold பண்ணிக்கிறதுக்கு கண்ட்ரோல் பி ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். அது கீழே வந்து Italic இருக்குது. இட்டாலிக்கோட ஸ்பெல்லிங் கரெக்ட் ராங்காக இருக்குது இல்லையா? இப்போ வந்து நம்ம ஸ்பெல்லிங் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து மவுஸில் வந்து டபுள் கிளிக் பண்ணுவோம். மவுஸில் வந்து டபுள் கிளிக் பண்ணுவோம், அது ஒரு ஆப்ஷனு. கீபோர்ட்லேயே பண்ணோன்னாக்கா என்ன பண்ணலான்னாக்கா அந்த எங்கே நம்ம சேஞ்ச் பண்ணோம் அந்த இடத்துல வேரோ வச்சுட்டு, சாரி அந்த இடத்துல போய் நம்ம நின்றுட்டு கீபோர்டில் வந்து எஃப் டூ ப்ரெஸ் பண்ணாக்கா அந்த செல்லு உள்ளே போயிடுவோம். எஃப் டூ வந்து ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணாக்கா செல்லுக்குள்ளே போயிடுவோம். அங்கே போய் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். எஃப் டூ வந்து இதுக்கு மாத்திரம் யூஸ் ஆகாது. இது வந்து நார்மல் விண்டோஸில் ஒர்க் பண்ணும்போது வந்து எஃப் டூ வந்து ப்ரெஸ் பண்ணாக்கா கீபோர்டில் நம்ம ஃபைலோட நேம் சேஞ்ச் பண்ணலாம். எப்போமோ அந்த ஷார்ட்கட் கீ வந்து எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் நார்மல் ரீநேம் பண்ணதுக்கு வந்து ஃபோல்டர் ரீநேம் பண்ணதுக்கு வந்து எஃப் டூ ப்ரெஸ் பண்ணிட்டு என்டர் பண்ணிக்கலாம். அது வந்து டேரெக்டாக அதுக்குள்ளே போயிடும். அதே மாதிரி கீபோர்டில் எஃப் டூ யூஸ் பண்ணும்போது வந்து இன்னொரு ஆப்ஷனில் தான் சீக்கிரம் பண்ண முடியும். அதாவது மவுஸ் எத்தனை போய் கிளிக் பண்ணிவிட்டு டபுள் கிளிக் பண்ணுறதை விட நம்ம வந்து ஜஸ்ட் அங்கே எஃப் டூ ப்ரெஸ் பண்ணாக்கா அதுக்குள்ளே போயிடலாம். அதே மாதிரி வந்து ஃபார்முலாஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து அந்த ஃபார்முலா எடிட் பண்ணதுக்கு வந்து அப்பப்போ வந்து டபுள் கிளிக் பண்ண முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து எஃப் டூ தான் ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம டேட்டா வந்து சீக்கிரமாக சேஞ்ச் பண்ணிவிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போகலாம். ஸோ Italic வந்து கண்ட்ரோல் ப்ளஸ் ஐ, கீபோர்டில் வந்து இதை அப்ளை பண்ணது கண்ட்ரோல் ப்ளஸ் ஐ ப்ரெஸ் பண்ணாக்கா அப்ளை ஆயிரும். கண்ட்ரோல் ப்ளஸ் ஐ அப்ளை ஆயிடுச்சு. எனக்கு இது வந்து Bold கூட பண்ணோன்னாக்கா நான் வந்து கண்ட்ரோல் ப்ளஸ் பி ப்ரெஸ் பண்ணிக்கினாக்கா எனக்கு இட்டாலிக்கும் ஆகும், அதே மாதிரி வந்து Bold ஆயிரும். அது மாதிரி இப்போது Underline வந்து அண்டர்லைன்னா அது சேம் தான். ஃபார்மேட் பண்ணும்போது வந்து எனக்கு ஏதோ ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது டெக்ஸ்ட்டில், அதை வந்து நான் ஹைலைட் பண்ணி காமிக்கணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது Underline பண்ணலாம். இதுக்கு இதோட இதோட ஷார்ட்கட் வந்து கண்ட்ரோல் ப்ளஸ் you. நம்மளுக்கு ஷார்ட்கட்ஸ் எல்லாமே வந்து இங்கே போனாலும் இங்கே பார்க்கலாம். அதாவது இப்போ வந்து நான் சொன்னது வந்து இங்கே மவுஸ் கர்சர் இங்கே எத்தனை போய் வச்சாலே நம்மளுக்கு வந்து அதோட கீபோர்டு ஷார்ட்கட்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நம்ம ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண வந்து கீபோர்ட் ஷார்ட்கட்ஸில் ஒர்க் பண்ணும்போதோ பண்ணணும் இருக்கிறவங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல போயிட்டு மவுஸ் கர்சரை வச்சா மோஸ்ட்லி சப்போஸ் அதில் வந்து கீபோர்டு ஷார்ட்கட் இருந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே டிஸ்பிளே பண்ணிடும். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து கண்ட்ரோல் ப்ளஸ் you press பண்ணாக்கா என்னோட Underline வந்து அப்ளை ஆயிரும். அதே அதே மாதிரி வந்து எனக்கு டபுள் Underline பண்ணோன்னாக்கா இப்போ வந்து பண்ணலாம். இப்போ டபுள் Underline பண்ணுறதுக்கு இங்கே வந்து நான் இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணதுக்கு வந்து என்ன பண்ணணும், என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸ் பாருங்கள், அங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் வந்து கீபோர்டு யூஸ் பண்ணி நான் வந்து ஒரு ரோ வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அது பண்ணிக்கிறதுக்கு வந்து ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணால் என்னோடய கம்ப்ளீட் ரோ செலக்ட் ஆகும். அப்புறமா வந்து கண்ட்ரோல் ப்ளஸ் ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணாக்கா கீபோர்டில் வந்து எனக்கு அப்ளை ஆகும். நான் வந்து லேப்டாப்பு அந்த மாதிரி நான் வந்து சின்ன கீபோர்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால சப்போஸ் நீங்கள் வந்து லேப்டாப் யூஸ் பண்ணிட்டு இருந்தாக்கா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கண்ட்ரோல் ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறமா ப்ளஸ் ப்ளஸ் பண்ணாக்கா உங்களுக்கு வந்து ரோ வந்து அப்ளை ஆகும். நான் வந்து இங்கே திரும்ப டைப் பண்ணிக்கிறேன். டபுள் Underline டைப் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணாக்கா எனக்கு வந்து டபுள் Underline வந்துருச்சு. இதே வந்துச்சுனாக்கா மேலே வந்து அதே மாதிரி இருக்குது இல்லையா, அது அது கீழே வந்து இன்சர்ட் பண்ணதுனால வந்து மேலே இருக்கிற ஃபார்மேட் வந்து கீழே கூட எடுத்துக்கிச்சு. அதனால தான் சப்போஸ் எனக்கு வந்து டபுள் Underline இருக்குது, பட் ஆனால் இங்கே ஒரு லைன் தான் இருக்குது இல்லையா. டபுள் Underline பண்ணிக்கிறதுக்கு நான் போயிட்டு இங்கே Underline கீழே ஒரு கிளிக் பண்ணாக்கா Underline ஆப்ஷனுக்கு அது கீழே வந்து டபுள் Underline இருக்குது இல்லையா, இதை கிளிக் பண்ணாக்கா நம்மளுக்கு வந்து டபுள் Underline வந்துடும். இல்லை நான் மவுஸ் யூஸ் பண்ண மாட்டேன், கீபோர்டு தான் யூஸ் பண்ணுவேன் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்துச்சுனாக்கா கீபோர்டில் யூஸ் பண்ணதுக்கு வந்து நான் ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன். எந்த எந்த ஒரு எல்லா கீபோர்டுக்கும் எல்லா இங்கே இருக்கிற எல்லா ஃபங்க்ஷன்ஸும் கீபோர்ட் ஷார்ட்கட் இருக்குது. நம்மளுக்கு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது மாத்திரம் நம்ம மோஸ்ட் ஆஃப் the time பார்ப்போம். அதனால வந்து இப்போ எனக்கு வந்து இது அதுக்குள்ளே போனோம்னாக்கா ஜஸ்ட்டு நான் ஆல்ட்டு ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணாக்கா எனக்கு வந்து அதுக்குள்ளே இருக்கிற குரூப்ஸ்குள்ளே இருக்கிறது அதுக்குள்ளே இருக்கிற ரிப்பனுக்குள்ளே இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஹைலைட் ஆகும். இப்போ வந்து டபுள் Underline அப்ளை பண்ணதுக்கு வந்து ஆல்ட். ஸோ இப்போ இங்கே வந்துக்கிற ஆப்ஷன்ஸ் பார்த்தாக்கா ஹெச் இருக்குது, என் இருக்குது, அந்த மாதிரி ஒன்று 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 இருக்குல்ல. ஹோமு கிட்ட வந்து டபுள் டபுள் Underline பண்ணதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆல்ட் ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணேன். ப்ரெஸ் பண்ணிட்டு விட்டுடணும். ஓகே, ப்ரெஸ் பண்ணிட்டு விட்டாக்கா இந்த மாதிரி ஹோமுக்கு வந்து ஹெச் ஷார்ட்கட் கீ காமிக்குது. ஸோ நான் வந்து ஹெச் ப்ரெஸ் பண்ணுறேன். ஹெச் ப்ரெஸ் பண்ண அது கீழே இருக்கிற இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் வருது. இப்போ அண்டர்லைனுக்கு வந்து த்ரீ காமிக்குது, ஒன் டூ த்ரீ. இங்கே பார்த்தாக்கா தெரியும் உங்களுக்கு ஒன் டூ த்ரீன்னு இருக்குல்ல, த்ரீ ஆப் தேர்ட் ஆப்ஷனு. நான் வந்து த்ரீ ப்ரெஸ் பண்ணுறேன். த்ரீ ப்ரெஸ் பண்ண அதுக்குள்ளே வந்து திருப்பி ரெண்டு ஆப்ஷன்ஸ் வரும். இப்போ எங்களுக்கு டபுள் Underline வேணுமா இருக்கிறதுனால வந்து Underline ஒன் இருக்கும், Underline கீழே இருக்கும். Underline ஒன் அது கீழே இருக்கிறத டபுள் Underline. நான் வந்து கீபோர்டில் வந்து you press பண்ணலாம், இல்லைனாக்கா டி ப்ரெஸ் பண்ணலாம், இல்லைனாக்கா ஆரோ கீஸில் வந்து Underline ஒன் வேணுமா Underline டூ வேணுமா சூஸ் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணாலும் பண்ணலாம். இதே நான் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணுறதா இருந்தாக்கா கீபோர்டில் எப்படி இருக்கும்னா ஆல்ட் ஹெச் த்ரீ டின்னு இருக்கும். ஒரு ஒரு செகண்ட் கூட அவ்வளோதான். சரி, ஓகே, அதுதான் கீபோர்டோட ஷார்ட்கட்ஸோட மேஜிக். நம்மளுக்கு வந்து கீபோர்ட் ஷார்ட்கட்ஸ் வந்து நல்லா தெரிஞ்சிருந்தாக்கா டேட்டாஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் அவுட் பண்ணலாம். யோசி யோசிச்சுட்டு இருக்கிற வேண்டியது இருக்காது. சரி, ஓகே, ரொம்ப பேசுகிற மாதிரி தெரியும் நான். நெக்ஸ்ட்டு வந்து பேக்ரவுண்ட் கலரை வந்து சூஸ் பண்ணிக்கிறதுக்கு நான் பண்ணலான்னாக்கா சப்போஸ் இங்கே பேக்ரவுண்ட் கலர்னு இருக்கு இல்லையா, இப்போ இங்கே போனாக்கா என்கிட்ட வந்து ஆப்ஷன் இருக்குது, பெயிண்ட் பக்கெட் ஆப்ஷன் இருக்குல்ல, ஃபில் கலர். இதை வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ண இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. எனக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நான் சூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் சூஸ் பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த கலர் கூட வேலைக்கணும், நிறைய கலர்ஸ் வேணும்னு இருந்துச்சுனாக்கா நோ ஃபில் வந்து மோஸ்ட்லி கலரை எடுத்துரும். அதுக்கு நெக்ஸ்ட் இருக்கிற ஆப்ஷன் மோர் கலர்ஸ் கொடுத்தாங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஒரு டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதுக்குள்ளே வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, லைட் கலர்ஸு, டார்க் கலர்ஸ், எந்த கலர் வேணாலும் இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதே வந்து பேக்ரவுண்டு கலருக்கு அப்புறம் வந்து ஃபாண்ட் கலர் வரும். ஃபாண்ட் கலர்னால் அந்த டெக்ஸ்ட் இருக்கு இல்லையா, டெக்ஸ்ட்டுக்கு ஒரு கலர் கொடுக்குற மாதிரி. என் கீழே வந்து டிஃபால்ட்டு வந்து ரெட் இருக்கும். இங்கே ரெட்டுனா நான் வந்து இங்கே இருக்கிற பர்பிள் சூஸ் பண்ணிக்கிறேன். பர்பிள் சூஸ் பண்ணிவிட்டு இதுக்கு எனக்கு இந்த சூஸ் பண்ண கலருக்கு வந்து எனக்கு பேக்ரவுண்ட் கூட வேணும்னாக்கா நான் வந்து இந்த கலர் அப்ளை பண்ணிக்கிறேன், ஆல்ரெடி இருக்கிற கலரு. ஸோ க்ரீன் அப்ளை ஆச்சு. ஆனாக்கா ஃபாண்ட்டோட கலர் எனக்கு தெரியல. ஸோ நான் வந்து டெக்ஸ்ட்டு பெருசு பண்ணதுக்கு வந்து இங்கே போயிட்டு இதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஓ, டெக்ஸ்ட்டு பெருசு பண்ணோம், பட் இது வந்து அதாவது இந்த காலமை தாண்டி போகுது. இது அதனால வந்து இதை பெருசு பண்ணிக்கிறது டபுள் கிளிக் பண்ணிக்கிறேன். பண்ணாக்கா என்னோடய ஃபாண்ட் கலரு சேஞ்ச் ஆச்சு. அதே மாதிரி பேக்ரவுண்ட் கலரும் சேஞ்ச் ஆச்சு. எனக்கு திரும்ப பேக்ரவுண்ட் கலரை வேறு வேணும் சூஸ் பண்ணால் இங்கே ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டு வேறு கலர் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ Borders வந்து லாஸ்ட் ஆப்ஷன்னு. Borders வந்து அதே மாதிரி நம்ம டேட்டா வந்து ப்ராப்பராக அது க்ளீனாக க்ளீனாக அழகாக டிஸ்பிளே பண்ணதுக்கு பார்க்குறவங்களுக்கு வந்து க்ளீனாக பார்க்கறதுக்கு பார்த்தாக்கா அவங்களுக்கு புரிஞ்சிடணும் டேட்டா. ஏன்னா ஒரு மாதிரி இப்போ வந்து இந்த நம்ம டேட்டாஸ் பார்த்தா கொஞ்சம் மேலே சின்னதாக இருக்குது, பெருசாக இருக்குது, கலர் கலராக இருக்குது, ஒன்றுமே புரியாத மாதிரி இருக்குது இல்லையா? இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து Borders பண்ணால் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கிளியராக இருக்கும். ஸோ Borders போடுறதுக்கு வந்து நான் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி ட்ராக் பண்ணி எல்லாமே செலக்ட் பண்ணிக்கிறேன். அதே கீபோர்டில் பண்ணுறது இருந்தாக்கா ஆரோ கேஸ் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நம்மளுக்கு எங்கே வேணுமோ அங்கே போயிட்டு ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஹோல்டு பண்ணணும். ஷிஃப்ட்டை விடக்கூடாது. ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதே அப்படியே வந்து கீழே ஆரோ கீழே கீழே வரணும். கீழே வந்துட்டு ரைட்டு போகணும். ரைட்டு போனாக்க இதுவும் செலக்ட் ஆகும். எனக்கு இது இதுவானா அதனால வந்து ஜஸ்ட் இதை மாதிரி சூஸ் பண்ணி திருப்பி லெஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே போயிட்டு இங்கே போனால் Borders ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இங்கே வந்து ரைட்டு இங்கே வந்து சின்ன ஆரோ இருக்கு இல்லையா, அந்த ஆரோ கிளிக் பண்ணால் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இங்கே ஃபுல் Borders, நோ Borders, இது ஒரு ஒரு சுச்சுவேஷனில் ஒரு ஒரு மாதிரி யூஸ் ஆகும். நான் வந்து ஜஸ்ட்டு ஆல் Borders இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணால் எனக்கு எனக்கு வந்து அந்த Borders வந்து எல்லா செல்ஸ்லேயும் அப்ளை ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்து எனக்கு வந்து இது சுற்றி இருக்கிற பார்டர் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் திக்காக வேணும், கொஞ்சம் மோட்டாவாக வேணும்னா இங்கே வந்து அது அதே மாதிரி எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு திருப்பி அதுக்குள்ளே போயிட்டு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது திக் அவுட் சைட் பார்டர்ஸ்னு. இதை கிளிக் பண்ணாக்கா இங்கே உள்ள வெளியே இருக்கிற பார்டர் வந்து பெருசாக இருக்குது, அதுக்குள்ளே இருக்கிற Borders எல்லாமே சின்னதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கம்பெனி பேஸ்டு இருக்கலாம், அது உங்கள் ரிக்குவயர்மெண்ட் எப்படி இருக்குதோ அந்த அந்த பேஸில் தான் இந்த Borders எல்லாம் ஒர்க் ஆகும். சப்போஸ் எனக்கு எல்லாமே ரிமூவ் பண்ணணுன்னு இருந்துச்சுன்னா அதே மாதிரி இங்கே போயிட்டு எங்கே போயிட்டு இங்கே போயிட்டு நோ பார்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணால் Borders எல்லாமே போயிடும். சரி, இப்போ இது பண்ணதுக்கு கூட ஷார்ட்கட் இருக்குது. இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. சப்போஸ் ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க வந்து பண்ணலாம். ஸோ அதே மாதிரி வந்து இதை பார்த்துட்டு இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து Borders அப்ளை பண்ணணும்னு இருக்கலாம். நான் என்ன பண்ணுறேன்னா ஃபர்ஸ்ட் இது எல்லாமே செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு கீபோர்டில் வந்து ஆல்ட்டை வந்து ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணுறேன்.
ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து ஹெச் ப்ரெஸ் பண்ணுறேன். ஹெச் ப்ரெஸ் பண்ணால் ஹோமுக்குள்ளே போவேன். அதுக்குள்ளே வந்து பார்டர்ஸ்க்கு வந்து பின்னு காமிக்குது. பி ப்ரெஸ் பண்ணுறேன். பி ப்ரெஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து இங்கே பார்த்தாக்கா நிறைய option, thick borders, no borders. So already border apply இருக்கிறதுனால வந்து நான் பார்டர்ஸை எடுக்கிறதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குதுன்னு பார்க்குறேன். பார்டர்ஸை எடுக்கிறதுக்கு வந்து எங்கே இருக்குது? இங்கே வந்து என் Borders இருக்கு இல்லையா, என் ஆப்ஷன் இங்கே பார்த்தா தெரியுது உங்களுக்கு. நோ பார்டர் இருக்கு இல்லையா, நோ பார்டருக்கு நம்பர் வந்து என்னன்னு போட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து அதே மாதிரி கீபோர்ட் ஷார்ட்கட்டில் என் ப்ரெஸ் பண்ணாக்கா என்னோடய Borders எல்லாமே போயிடும். ஸோ இதை தாண்டி கூட உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுனாக்கா கீழே வந்து கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அதுக்கு வந்து ஆன்சர் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோவில் சாரி இந்த வீடியோவில் இது போதும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அலைன்மெண்ட் பார்த்துடலாம். இது வந்து பேசிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கினாக்கா நெக்ஸ்ட் நம்ம ஒர்க் பண்ணும்போது வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணலாம். அந்த ஒரு ஏமில் தான் நான் வந்து இது அவ்வளோ ஸ்லோவாக போயிட்டு இருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது எக்ஸல் கற்றுக்கணும், கற்றுக்க முடியல அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க வந்து இந்த ஸ்லோ ப்ராசஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Till then take care and bye bye.